இந்திய விமானப்படை, பிரெஞ்சு விமானப்படை மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் விமானப்படை இணைந்து டெசர்ட் நைட் விமானப்படை போர் பயிற்சியை நேற்றும் இன்றும் மேற்கொண்டன. இந்திய விமானப்படை சார்பில் Sukhoi 30 MKI, MiG-29 Jaguar, AWACS C-130J உள்ளிட்ட விமானங்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்றன. பிரான்ஸ் சார்பில் ரஃபேல் போர் விமானம், மல்டிரோல் டேங்கர் ஆகியவை பங்கேற்றன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் விமானப்படை சார்பில் F-16 ரக விமானம் இதில் பங்கேற்றது. இந்த கூட்டு விமானப்படை பயிற்சி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள அல் தஃப்ரா விமான தளத்தில் நடைபெற்றது. 3 நாட்களில் விமானப்படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவது இந்த டெசர்ட் நைட் விமானப்படை பயிற்சியின் முக்கிய நோக்கமாகும். பயிற்சிகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல்கள் செயல்பாட்டு அறிவு, அனுபவங்கள் மற்றும் சிறந்த நடைமுறைகளை பரிமாறிக்கொள்ள உதவின. இத்தகைய பயிற்சிகள் இந்திய விமானப்படையின் வலிமையை வெளிப்படுத்துவதோடு பிராந்தியத்தில் பல்வேறு நாடுகளுடன் இராணுவ உறவுகளை மேம்படுத்தவும் உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது.